அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது அருமை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் காண இருக்கும் விடயம், அல்ஹம்துலில்லாஹ் பிறை தெரிந்துவிட்டது. நாளை பெருநாள் என்று அறிவிப்பு செய்துவிட்டார்கள். ரமலான் நம்மை விட்டு நீங்கிவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ். இது எதுக்குன்னு சொன்னால், இந்த ஒரு சின்ன பிறை தெரிந்ததுனால இந்த ஒரு துவாவை நம் அதிகமாக ஓதி வரணும். என்னோட சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதிய, அவருடைய வாழ்நாட்களிலெல்லாம் அதிகமாக ஓதிய ஒரு துவாவை சொன்னால் இதை மட்டும்தான் காண முடிகிறது தவிர வேறு இல்லை. அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு துவாவின் முக்கியத்துவத்தை இந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம் அந்த துவாவை எவ்வளவு பற்று பிடித்து கொள்ள வேண்டும், எந்த அளவுக்கு அந்த துவாவை நாம் ஓத வேண்டும். அது வேறு எந்த துவாவும் கிடையாது, நம்ம தினமும் ஓதி வருகின்ற ரொப்பனா அப்படின்னு சொல்லக்கூடிய ரொப்பனா துவா. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய கல்வி, சந்தோஷம், நிம்மதி, பணம், இந்த கருணை, பரக்கத், இந்த மாதிரி அனைத்தையுமே பெற்றுத்தள்ளக்கூடியதாக இந்த ஒரு துவா இருக்குது. இது இம்மைக்கு மட்டும் சிறந்தது கிடையாது, மறுமைக்கும் சிறந்தது தான் இந்த துவா. என்னென்ன சொன்னால், நம் இம்மை வாழ்க்கை சிறப்பித்தால் தான் நம்முடைய மறுமை வாழ்க்கைக்கும் அல்லாஹு தாலா நன்றாக இருக்கும். அதாவது இம்மை வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய அமல்கள் தான் மறுமையில் நம்மளை நல்லா வச்சிருக்கும். அப்போ இந்த ஒரு துவாவை நம்ம சொல்லிக்கொண்டே இருந்தோம்னு சொன்னால் இம்மை வாழ்க்கை நம்மளுக்கு அவ்வளவு அழகானதாக இருக்கும், மறுமை வாழ்க்கையும் அவ்வளவு அழகானதாக இருக்கும். அதை யாராலும் மாற்ற முடியாது. ஏன்னா படைத்த ரப்ப கிட்ட நம்ம கேட்டோம், எனக்கு இந்த மாதிரி கொடுங்க, இம்மையிலும் சிறந்த வாழ்க்கை கொடுங்க, மறுமையிலும் சிறந்த வாழ்க்கை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அல்லாஹு தாலா அதை அங்கீகரிக்கிறான். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு துவா என்னவென்று சொன்னால், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்த வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்த வகீனா அதாபன்னார். இந்த ஒரு துவா தான் அந்த துவா. இந்த துவாவை இன்று பிறை பார்த்தவங்க மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கையே அடுத்த கட்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய மாறுதலாக இந்த ஒரு வார்த்தை மட்டுமே உங்களுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு வார்த்தை. இப்போ நம்ம ரமலான் நம்மளை விட்டு நீங்கிடுச்சு. ஒரு ரமலான் நம்மக்கிட்ட பேசுனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சின்ன கற்பனை ஒன்று செஞ்சு பார்க்கலாம்.
ரமலான் பேசுகிறேன். உன்னிடம் நான் வந்து சில நாட்கள் ஆகிவிட்டன. உன்னை விட்டும் சில நாட்களில் விடைபெற்று விடுவேன். என் தவணை முடிய இன்னும் சில தினங்களே இருக்க உன்னிடம் கொஞ்சம் பேசவே இப்போது உன் பக்கம் அமர்ந்திருக்கின்றேன். மனிதா, எல்லாரையும் போல என்னை வரவேற்க வீட்டை சுத்தம் செய்து வைத்தாயே, ஆனால் உன் உள்ளத்தின் அழுக்குகளை, அதில் ஆண்டாண்டு காலமாய் மண்டி கிடக்கும் கழிவுகளை இன்னும் சுத்தம் செய்யவே இல்லையே நீ. என் தெருக்கள் வழியே ஷைத்தான் நுழையாது போனாலும் ஏனைய நாட்கள் அவன் புழக்கம் அதிகம் இருந்ததால் உன் இதய அறைகள் இப்போதும் கரிப்படிந்தே கிடக்கிறது. கண்ணியமிக்க என் இரவுகளில் நீ கண்ணீர் சிந்தவில்லை. தொலைக்காட்சிக்குள்ளேயே இன்னும் தொலைந்து போய் கிடக்கின்றாய். திக்ர் செய்ய வேண்டிய உன் விரல்களோ ரிமோட் பட்டன்களை தட்டியபடி. உன் வீட்டில் ஆளுக்கு ஒரு மொபைல் உண்டு, உன் ஆறாம் விரலாகவே அது உண்டு. ஆனால் பாதி அட்டை கலன்று அந்த பழைய குரான் ஒன்றை தவிர ஆளுக்கு ஒரு குரான் உன் வீட்டில் உண்டா? சஹருக்கு தயிர், இஃப்தாருக்கு ஃபலூடா என வயிற்று பள்ளத்தை நிறைக்க பட்டியல் போடும் உனக்கு ஆன்மாவின் வெற்றிடம் நிரப்ப அது படைத்தவனை நெருங்க வேண அமல்கள் எதனை பட்டியல் போட்டிருக்கின்றாய்? உன் வாய் இன்னும் அழுக்காகவே இருக்கின்றது. பல்லிடுக்குகளில் சுத்தம் செய்யும் போது இஃப்தாரில் சாப்பிட்ட சமோசாவின் இறைச்சி வந்ததே, ஆனால் நேற்றிரவு புறம்பேசி நீ சாப்பிட்ட உன் சகோதரனின் இறைச்சி அப்படியே இருக்கிறது பார். யார் ரமதானை அடைந்தும் பாவங்கள் மன்னிக்கப்படவே இல்லையோ அவனுக்கு கேடு உண்டாகுக என்று கருணை நபியை சபித்தார்களே, அந்த பாவிகளின் கூட்டத்தில் நீயுமா அடங்கப் போகின்றாய்? ஓ, இதுவெல்லாம் நான் அறியேனே, எனக்கு பெற்றோரும் உற்றாரும் சொல்லித்தரவே இல்லையே என்று உன் முணுமுணுப்பு கேட்கிறது. எதையெல்லாமோ கூகுளில் தேடும் உனக்கு என்னை பற்றி தேட மட்டும் நேரம் இருக்க வாய்ப்பில்லாமல் போனதேன்? ஒன்றை தெரிந்து கொள், உன் வாய் முத்திரையிடப்பட்டு ஏனைய எல்லா உறுப்புகளும் உனக்கு எதிராய் சாட்சி சொல்லும் நாளில் நானும் என் நண்பன் குரானும் வருவோம் உனக்கெதிராய் வாதாட என அச்சம் கொள்கிறாயா? வெட்கப்படுகிறாயா? இன்னும் தாமதமாகி விடவில்லை. தஹஜ்ஜத்தில் ஒரு துளி கண்ணீரேனும் சிந்திவிடு, அல்லது குறைந்தபட்சம் அதற்காக முயற்சி செய். அல்லாஹ்வின் அச்சத்தால் அழுத கண்களை நரகம் ஒருபோதும் தீண்டுவதில்லை. நீ பூமியின் அளவு பாவம் சுமந்து வந்தாலும் அதையும் மன்னிக்க காத்திருக்கும் அந்த ரஹ்மானிடம் சரணடைந்து விடு. சென்ற முறை நான் வந்தபோது இருந்தவர்களில் பலர் இப்போது இல்லை. இதோ இப்போது உன்னிடம் வந்திருக்கின்றேன். அடுத்த முறையும் வருவேன் இன்ஷா அல்லாஹ். ஆனால் அப்போது நீ இருப்பாயா? இப்படிக்கு உன்னை பற்றிய கவலையோடு ரமலான் விடை பெறுகிறேன்.
இந்த வார்த்தைகளை கேட்கும்போது மனசுக்குள்ள ஏதோ ஒரு வழி, இன்னும் நிறைய அமல்கள் செய்திருக்க வேண்டுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ளேயும் வந்தது. உங்களுக்கும் வந்துருந்துச்சு அப்படின்னா ஈமான பற்றி பிடித்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.